குப்பை எரிவுலைகளுடைய பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது இப்படி நடக்கலாம் அப்படி நடக்கலாம் அப்படின்னு சொல்றதெல்லாம் செகண்டரி. வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற அளவுல தான் நான் இதை பார்க்கிறேன். அதுக்கு நமக்கு வரலாறு எங்கெல்லாம் இருக்குதான்னா chennai க்குள்ளேயே வரலாறு இருக்கு. அதுல தொடர்ந்து பல காலங்களாக நாங்க பல்வேறு குழுக்களோட சேர்ந்து பூவுலகின் நண்பர்கள் ஆய்வு பண்ணும்போது அங்க ஏற்கனவே வந்து பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் அங்க சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடியதை ப பதிவு செய்வோம். அடிப்படையிலே வந்து இங்க என்ன அவங்க கிளைம் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னா குப்பைகளை எரிச்சு அழிக்க போறோம் அப்படின்னு. உண்மையிலே குப்பைகளை அழிக்க முடியுமா அப்படின்னா ஒரு பொருளை எப்படி நீங்க அழிக்க முடியும்? அழிக்க முடியாது. நீங்க அதை சாம்பலா மாத்தலாம் அல்லது வந்து ஒரு நச்சு வாயுவாக மாத்தலாம். அதை வந்து மறைஞ்சு போக எல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. மறைஞ்சு போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதை உற்பத்தியிலே தடை பண்ணணும். ஹெவி மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்றது என்னைக்குமே அழியாது, அது அப்படியே தான் இருக்கும். அப்ப எத்தனை நூறு ஆண்டுகள் ஆனாலும் அது கடல்லையோ அல்லது நீர்நிலைகள்லையோ ஒன்ஸ் கலந்துருச்சு அப்படின்னா அது ஃபுட் செயின்ல எங்கேயோ டிராவல் பண்ணிட்டே இருக்கும். இப்போ வட chennai யில ஹார்பர்ல பிடிக்கிற மீனை தென் chennai க்கு கொண்டு வரலாம், அல்லது வேற எங்கேயோ ஒரு இடத்துல எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அப்ப இதுல இருந்து பாதுகாப்பான தூரத்துல யாரோ ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு நிச்சயமாக நம்ம சொல்லவே முடியாது.